Champions trophy ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிப் போட்டியில் இந்திய அணியுடன் மோதப்போகும் அணி எது? நியூசிலாந்தா அல்லது சவுத் ஆப்பிரிக்காவா? இன்று நடைபெறும் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் வெற்றி பெறப்போவது யார்? இதுதான் ரிசல்ட். சவால் விட்டு கூறிய பிரபல ஜோதிடர். அதாவது தற்போது நடைபெற்று வரும் மினி உலகக்கோப்பை என்று அழைக்கப்படும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் இறுதி கட்டத்தை எட்டி இருக்கும் நிலையில் இந்த தொடரில் துபாய் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நேற்று மதியம் இரண்டு முப்பது மணிக்கு நடந்த முதல் அரையிறுதிப் போட்டியில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியும் ஸ்டீவ் ஸ்மித் தலைமையிலான ஆஸ்திரேலிய அணியும் மோதியது. இந்த போட்டியில் டாஸ் ஜெயித்த ஆஸ்திரேலிய அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்து இருந்தது. பின்னர் முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூணு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூத்தி அறுபத்தி நான்கு ரன்கள் வரை எடுத்து இருந்தது. பின்னர் இருநூத்தி அறுபத்தி ஐந்து ரன்கள் எடுத்தால் வெற்றி என்று களமிறங்கிய இந்திய அணியில் சுப்மான் கில் எட்டு ரன்களிலும் கேப்டன் ரோஹித் சர்மா இருபத்தி எட்டு ரன்களிலும் அவுட்டாகி அதிர்ச்சி கொடுத்தாலும் நம்ம விராட் கோலியும் ஸ்ரேயஸ் ஐயரும் சிறப்பான பார்ட்னர்ஷிப்பை அமைத்தனர். பின்னர் ஸ்ரேயஸ் ஐயர் நாற்பத்தி ஐந்து ரன்களிலும் கோலி எண்பத்தி நான்கு ரன்களிலும் அவுட்டாக பின் வரிசையில் களமிறங்கிய கே எல் ராகுல் மிக பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்திய அணியின் வெற்றியை உறுதி செய்தார். மேலும் கடந்த பதினான்கு வருடங்களாக எப்போது எல்லாம் முக்கியமான போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியை இந்திய அணி எதிர்கொள்கிறதோ அப்போது எல்லாம் இந்திய அணி தோல்விதான் அடைந்து இருக்கிறது. தற்போது அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து ஆஸ்திரேலிய அணியை மொத்தமாக இந்திய அணி பழி தீர்த்து விட்டது என்றே சொல்லலாம். மேலும் சாம்பியன்ஸ் டிராபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஃபைனலுக்கு இந்திய அணி தகுதி பெற்றுவிட்ட நிலையில் இந்த இறுதிப் போட்டியில் இந்திய அணியுடன் மோதப்போகும் அணி எது என்று ரசிகர்களிடையே ஆர்வம் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று நடைபெறும் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோத இருக்கும் நிலையில் இந்த இரு அணிகளில் எந்த அணி வெற்றி பெற்று இறுதிப் போட்டியில் இந்திய அணியுடன் மோதப்போகிறது என்ற ஜோதிட கணிப்புகள் வெளியாகி இருக்கிறது. அதாவது நியூசிலாந்து அணியின் கேப்டனான மிட்செல் சாண்ட்னருக்கு மகர ராசி, சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் டெம்பா பவுமாவுக்கோ தனுசு ராசி. இவங்களோட ஜாதக கட்டப்படி போட்டி நடக்கும் ஐந்தாம் தேதி என்பது டெம்பா பவுமாவுக்கு ராசியான நாள். அதே சமயம் நியூசிலாந்து கேப்டன் மிட்செல் சாண்ட்னரின் ஜாதக கட்டப்படி இவருடைய ராசியான எண் ஆறு.
எனவே ஐந்தாம் தேதி போட்டி நடைபெறுவதால் இவருக்கு தீமைதான் அதிகம். மேலும் போட்டி நடக்கும் புதன்கிழமை என்பது டெம்பா பவுமாவுக்கு துர அதிர்ஷ்டமான கிழமையும் கிடையாது, அதிர்ஷ்டமான கிழமையும் கிடையாது. ஆனால் மிச்சல் ஸ்டானருக்கோ இந்த புதன்கிழமை என்பது அதிர்ஷ்டமான கிழமையாகும். இதன்படி பார்த்தால் போட்டி நடைபெறும் புதன்கிழமையால் நியூசிலாந்து கேப்டன் மிச்சல் ஸ்டானருக்கு லாபம்தான் என்றாலும் டெம்பா பவுமாவுக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து இவர்களின் அதிர்ஷ்டமான நிறம் எது என்று பார்த்தால் இந்த இடத்தில்தான் டெம்பா பவுமாவுக்கு கூடுதல் அதிர்ஷ்டம் இருக்கிறது. அதாவது இந்த டெம்பா பவுமாவின் ஜாதக கட்டப்படி அதிர்ஷ்டமான நிறங்களில் கருப்பு மற்றும் பச்சை என இரண்டு நிறங்களும் இருக்கிறது. ஆனால் நியூசிலாந்து அணியின் கேப்டன் மிச்சல் ஸ்டானரின் அதிர்ஷ்டமான நிறங்களில் கருப்பு இருந்தாலும் அவருக்கு ஆகவே ஆகாத நிறம் என்றால் அது பச்சை நிறம்தான். எனவே இந்த விஷயத்திலும் நியூசிலாந்து அணி கேப்டன் மிச்சல் ஸ்டானருக்கு பாதிப்பு தான் அதிகம் இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெறவே அதிக வாய்ப்புகள் உள்ளதாக ஜோதிட கணிப்பு முடிவுகள் வெளிவந்து இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று நடைபெறும் அரையிறுதிப் போட்டியில் எந்த அணி வெற்றி பெற்று இந்திய அணியுடன் ஃபைனலில் மோதப்போகிறது என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.